Welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்குல குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து தண்ணி தேவையான அளவில் சேர்த்துடலாம். கருணைக்கிழங்கு வெவிக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ கருணைக்கிழங்கு வந்து வெட்டி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்றேங்க. கொஞ்சமாக வேகிறதுக்கு கல் உப்பு. இப்போ நல்லா இதை வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. பாதி வெந்தால் போதும். கருணைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க. ஒரு கால் பாகம் வெந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. கடாய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு கால் கப் தேங்காய்ங்க, துருவின தேங்காய், அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்க பெரிய வெங்காயம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு வெங்காயங்க கட் பண்ணி சேர்த்துட்டுறேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை. ஒரு தக்காளிங்க, தக்காளியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க நல்லா. கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதுங்க. நம்ம வந்து எடுத்து அரைச்சி நம்ம திரும்பவும் வந்து வதக்குவோம் எண்ணெயில் போட்டு. அதனால் போதுங்க. அந்த அளவுக்கு நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கடாய் வந்து சூடாயிடுச்சுங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்றேன். ஒரு ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சிங்க. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நல்லா சீக்கிரமாக வெந்துடும். தக்காளி வதங்கிடுச்சிங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் தனியாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலாலாம் நல்லா வேகட்டும். மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம வந்து வேக வச்ச கருணக்கிழங்கு வந்து சேர்த்துடலாங்க. நான் கால் பாகம் வேக வச்சுருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவோட நல்லா ஒன்றாகட்டும். இப்போ வந்து கருணக்கிழங்கோட மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த தேங்காய் அந்த மசாலாலாம் இப்போ வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கருணக்கிழங்கோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசாலா வந்து வேகணும். இப்போ மசாலா கருணக்கிழங்கு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா திக்காக ஒரு நெல் ஒரு நெல்லிக்காய் எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன் ஒரு பவுலில் வந்து. இப்போ வந்துட்டு சேர்த்துடலாங்க அந்த புளி தண்ணியை. கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கிறேங்க. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நாம் திரும்பவும் உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிடலாம். எனக்கு உப்பு பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்றேங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாங்க. ஒரு கால் மணி நேரம் கொதிக்கிட்டுங்க. நல்லா கொதித்து மேலே எண்ணெய் திரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து கருணைக்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. பாருங்கள், சூப்பராக திக்காகவும் ஆயிடுச்சிங்க. அப்படியே சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற வேலை தாங்க. கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி.
சூடான கருணைக்கிழங்கு குழம்பு ரெடிங்க. இப்போ எல்லோர் வீட்லேயும் மாலை போட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து என்ன குழம்பு வைக்கிறதுன்ற ஒரே ஒரு டென்ஷனில் இருப்போம். ஈஸியான ஒரு குழம்பு தாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு கூட. கருணைக்கிழங்கு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.